Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus temple ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. நிறைய பேருடைய மனசு பார்த்தோம்னா அப்படியே ரொம்ப வேதனையோடு இருக்குங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டத்தோடு இருக்கும். அவங்க மனசெல்லாமே என் சுமையை வந்து யாராவது இறக்கி வச்சா நல்லா இருக்குமே, நான் எங்கே போய் இந்த சுமையை இறக்கி வைக்கணும், எனக்கு வழி தெரியலையேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்படியே மனசுல பாரமாக இருக்கா? சுமக்க முடியாமல் அளவுக்கு உங்களுக்கு மனசுல ரொம்ப ரொம்ப அந்த உங்களோட ஹிருதயமெல்லாம் பாரமாக இருக்கா? எப்பயாவது அது உடஞ்சிடுமோ, இது அப்படியே வெடிச்சிடுமோ அந்த மாதிரி தோணிட்டு இருக்கா? கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, உங்ககிட்ட தான் அவருக்கு இன்னைக்கு பேசுறாரு. பயப்படாத என்னுடைய மகளே, பயப்படாதீங்க என்னுடைய மகனே, நான் இன்னைக்கு உங்ககிட்ட தான் பேசுறேன், நான் உங்களுக்காக தான் இன்னைக்கு நான் இந்த வார்த்தையை சொல்றேன்னு சொல்றாரு. ஆமா, இன்னைக்கு உடைக்கப்பட்ட உங்க மனசு, எவ்வளோ வேதனையோடு இருக்கிற உங்க மனசை நான் குணப்படுத்துறேன்னு சொல்றாரு. பாருங்க, 147வது சங்கீதத்துல நம்ம பார்த்தோம்னா 3வது வருஷத்துல அங்க என்ன எழுதியிருக்கு தெரியுமாங்க? ஹிருதயமா யாருக்கெல்லாம் நெருக்கப்பட்டிருக்கோ அவங்க எல்லாருமே அவர் குணப்படுத்துறேன்னு சொல்றாராம். அது மட்டும் இல்லை, காயப்பட்டு இருக்கிற உங்களுடைய அந்த ஹிருதயத்தை அவர் வந்து கட்டுக்கட்டுறேன்னு சொல்றாராம். ஆமா, இன்னைக்கு நீங்க எந்த வேதனையில இருக்கீங்களோ, எதனால உங்களுடைய ஹிருதயமெல்லாம் நொறுக்கப்பட்டிருக்கோ, எதனால உங்களுடைய மனசு வந்து காயப்பட்டிருக்கோ, அது எல்லாத்தையுமே அவர் நான் நல்லா செய்யறேன்னு சொல்றாரு. ஆமா, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எத்தனை பிரச்சனையால இருந்திருக்கலாம். உங்களுடைய குடும்ப பிரச்சனையாகட்டும், இல்லைன்னா உங்களுடைய படிப்பு விஷயத்துலையாகட்டும், இல்லைன்னா உங்கள் பொருளாதார விஷயமாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் மனசில் இது எந்தப்போ இந்த கஷ்டம் தீரும், இது எப்போ என்னுடைய வேதனை எப்போ தீரும், எல்லாரும் என்னை எப்போ புரிஞ்சுப்பாங்க, யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களே, என் கஷ்டத்தை யாருமே அறிய மாட்டேன்றாங்களே, ஏன் நான் எவ்வளவோ என் குடும்பத்துக்காக நான் செய்கிறேனே, எவ்வளவோ என் குடும்பத்துக்காக நான் வந்து என்னுடைய நைட்டும் பகலும் நான் கஷ்டப்படுறேன், ஆனால் என் பிள்ளைங்க என் கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களே, என்னுடைய கணவர் என் கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டேன்றாரே, என்னுடைய மனைவி என் கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, தாய் தகப்பன் வந்து என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் வேதனையோட உங்கள் மனசுல நொறுங்கி போய் இன்னைக்கு நீங்கள் இருக்கீங்களா? கர்த்தர் உங்க தான் சொல்றாரு, உங்ககிட்ட தான் பேசுறாரு கர்த்தர் இன்னைக்கு. என்னுடைய மகளே, என்னுடைய மகனே, நீ வேதனைப்படாத, நீ துன்பப்படாத, கஷ்டப்படாத, உன்னை உடஞ்சி போன உன்னுடைய மனசை நான் வந்து குணமாக்குறேன்னு சொல்றாரு. ஆமா, காயப்பட்டிருக்கா நிறைய பேர் பேசுற பேச்சுக்களால. ஆமா, நீ என்ன செஞ்சுட்ட எனக்காக, நீ என்ன செஞ்ச எனக்காக, நிறைய பேர் நம்ம எவ்வளவோ கஷ்டப்படுவோம் அவங்களுக்காக, எவ்வளவோ நம்ம எவ்வளோ நம்ம சக்திக்கு மிஞ்சி நம்ம அவங்களுக்காக எத்தனையோ அளவுக்கு வேலை செய்வோம், எத்தனையோ அவங்களுக்கு நல்லா இருக்கணும், அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி எவ்வளவோ அளவுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நம்ம செய்வோம். ஆனால் வந்து அவங்க ஒரே ஒரு வார்த்தையில கேட்பாங்க, உன்னை யார் செய்ய சொன்னா அப்படின்னு சொல்லுவாங்க, நீ என்ன செஞ்சிட்டேன்னு சொல்லி கேட்டிருக்கலாம். ஆமாம், அந்த வார்த்தைகளால், ஆமாம், அந்த ஈட்டைகள் போல இருக்கிற அந்த வார்த்தைகளால் உங்கள் மனசுலாம் காயப்பட்டிருக்கலாம். ஆமாம், உங்கள் மனசில் குத்திக்கிட்டு இருக்கலாம் அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையுமே. அந்த காயத்தை உங்களால் தாங்க முடியாமல், அந்த வலியை நீங்கள் சுமக்க முடியாமல், அந்த வேதனையை நீங்கள் அனுபவிக்க முடியாமல் நீங்கள் அல்லாடிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, இன்னைக்கு உன்னுடைய காயத்தை நான் கட்டுறேன், இன்னைக்கு நான் உன்னுடைய காயத்தை நான் கட்டுறேன், எந்த மாதிரி நிலைமையில நீ இருந்தாலும் சரி நான் உன்னை குணமாக்குறேன்னு சொல்கிறாரு. ஆமாம், உன் உடஞ்சி போன மனசை அவர் குணப்படுத்துறதுக்காக தான் அவர் அந்த பரலோகத்திலிருந்து இறங்கி வந்திருக்காரு. பாருங்க, நம்ம பார்த்தோம்னா லூக்கா 4வது அதிகாரத்துல நம்ம பார்க்கலாம். 18வது வசனத்துல நம்ம அங்க என்ன எழுதியிருக்கோம் தெரியுமாங்க?
கர்த்தர் வந்து நொறுக்கப்பட்ட ஹிருதயத்தை அவர் குணப்படுத்துறதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அந்த குணப்படுத்துறதுக்காக தான் அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்திருக்காராம். ஆமா, உன்னுடைய மனசு வந்து புண்படுத்தினவங்க எல்லாரும் முன்னாடியும் அந்த மனசை அவர் குணப்படுத்தி அதை ஹீல் பண்ணி உங்களை சந்தோஷமா வைக்கிறேன்னு சொல்றாரு. இன்னைக்கு எந்த உடஞ்சி போயிருக்கியா, இன்னைக்கு உன்னுடைய நிலைமை சரியில்லாம இருக்கா, கஷ்டத்தோட துன்பத்தோட வேதனையோட கண்ணீரோட நீ இருக்கியா, கர்த்தர் இன்னைக்கு உங்ககிட்ட தான் பேசுறாரு. என் மகளே, என்னுடைய மகனே, நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் ஹிருதயத்தை பார்த்து உன் மனசுல இருக்கிற அந்த வேதனையை பார்த்து நீ துன்பப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இருக்கேன் உனக்காக, நான் உன்னை குணப்படுத்துறதுக்காக நான் இருக்கேன். நீ வேதனைப்பட வேண்டாம் இன்னைக்கு, நீ துன்பப்பட வேண்டாம் இன்னைக்கு. என்கிட்ட வா, என்கிட்ட வா, என்கிட்ட வந்தேன்னா போதும், நான் உன்னை குணப்படுத்துவேன். உன் மனசுக்கு என்கிட்ட தவிர வேற எங்கேயுமே ஆறுதல் கிடைக்காதுன்னு சொல்றாரு. ஆமா, எங்கெங்கேயோ போய் தேடி போய் நீங்க ஆறுதலுக்காக எங்கே எனக்கு ஆறுதல் கிடைக்குமா, இல்லை எங்கெங்கேயாவது எனக்கு ஆறுதல் கிடைக்குமான்னு சொல்லி வெளியில போய் வெளியில சிநேகிதர்கள்கிட்ட போறீங்களா, இல்லை குடும்ப நண்பர்கள் கிட்ட போறீங்களா, இல்லைன்னா பிளட் ரிலேஷன் கிட்ட போறீங்களா, யார்கிட்ட நீங்கள் போனாலும் சரி உங்களுக்கு ஆறுதல் கிடைக்காது. ஒரு சமயம் ஒரு வேளை ஆறுதல் பண்ணலாமோ என்னமோ, அடுத்த நிமிஷமே அவங்க உங்களை புண்படுத்தலாம் அவங்க வார்த்தைகளால். ஆனால் என்றைக்குமே நான் உன்னை புண்படுத்த மாட்டேன், என்றைக்குமே நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன். எப்பவுமே சரி நான் ஒரே விதமான பாசத்தோடு தான் நான் உன்னை பார்ப்பேன், ஒரே விதமான நேசத்தோடு தான் நான் உங்ககிட்ட இருப்பேன், நான் உன்னை என்றைக்குமே விட்டு விலக மாட்டேன். அதனால தான் சொல்கிறேன், நான் இன்னைக்கு உன்னுடைய காயங்களை கட்டுறேன்னு சொல்கிறாரு. நான் இன்னைக்கு உன்னுடைய உடஞ்சி போன உன் மனசை நான் வந்து நல்லா குணப்படுத்துறேன்னு சொல்கிறாரு அவர். ஆமாம், இன்னைக்கு எங்கேயுமே சுத்தாதீங்க, எங்கேயுமே போகாதீங்க, கர்த்தர் சந்நிதிக்குள்ளே வாங்க. ஏசப்பா கிட்ட போய் உங்கள் மனசில் இருக்கிற அந்த வேதனையெல்லாம் அப்படியே அவர்கிட்ட குமரிங்க. ஆமாம், அவர்கிட்ட அந்த நீங்கள் அந்த வேசனை உங்கள் அது ஏசப்பா கிட்ட போய் நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற அந்த வேதனை எல்லாமே அப்படியே அள்ளி அவருக்கு பாதத்தில் போட்டிங்கன்னா அவர் உங்களை அள்ளி அந்த வேதனையெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டு உங்கள் மனசுக்கு நிம்மதியை கொடுப்பாரு, உங்கள் மனசுக்கு ஆறுதலை கொடுப்பாரு, உங்கள் மனசுக்கு சமாதானத்தை கொடுப்பாரு. ஆமாம், உங்களுடைய கஷ்டங்கள் இருந்து உங்களுடைய வேதனையிலிருந்து அவர் வெளியில கொண்டு வர கர்த்தராக இருக்காரு. நீங்கள் பாருங்க, நம்ம பார்க்கலாம், லூக்கால நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 7வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா அங்கே ஒரு பெண் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு மகன் தான் இருப்பாங்க, வேறு யாருமே இல்லையா, அவங்களுக்கு கணவர் கிடையாதான், வேறு பிள்ளைங்க கிடையாதான், யாருமே கிடையாது. ஆனால் அந்த பிள்ளையை வந்து இறந்து போயிட்டார். இறந்து போனப்ப அந்த பிள்ளையை அடக்கம் பண்ணுறதுக்காக அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாருமே கொண்டு போகிறாங்க. அந்த கொண்டு போகிறப்போ அந்த தாயுடைய வேதனையை பாருங்க, அந்த மனசுலாம் உடஞ்சி போச்சு. அந்த தாயுடைய வேதனையை பார்க்கறதுனால பாருங்க, அந்த தாயுடைய வேதனை எவ்வளோ இருக்குன்னு அவங்க மனசுலாம் உடஞ்சி போச்சான். எப்படி உடஞ்சி போச்சுன்னா வேறு யாருமே இல்லை, பிள்ளை என்னை காப்பாற்றுவான், பிள்ளை என் கடைசி வரைக்கும் என் கூட இருப்பான், என்ன அவன் அடக்கம் பண்ணுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற அந்த தாயுடைய மனசு, அந்த தாயே போய் அந்த பிள்ளையை அடக்கம் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்காங்க அவங்க. அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில பாருங்க, கர்த்தர் அவங்க கிட்ட அவங்க உடஞ்சி போன மனசை அவங்க பார்த்துருக்காரு கர்த்தர். வேற யாருமே அங்கே ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கள ஆறுதல் பண்ணியிருக்கலாம், அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கள உறவினர்கள் எல்லாருமே அவங்கள ஆறுதல் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க மனசுக்கு அந்த ஆறுதல் கிடைக்கவே இல்லைங்க. ஆனால் கர்த்தர் என்ன செஞ்சார் தெரியுமா? அந்த தாயுடைய மனசை பார்த்தார் அவரு. ஆமா, இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னுடைய மனசை கூட பார்க்குறேன் என்னுடைய மகளே, என்னுடைய பிரியமான மகனே, என்னுடைய சங்கமா, நான் உன்னை நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் என்னுடைய பிள்ளைங்க, நான் உங்களுக்காக தான் வந்திருக்கேன், நான் உங்களுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்கிறாரு கர்த்தர் இன்னைக்கு. ஆமாம், நீங்கள் பாருங்கள், உங்கள் உடஞ்சி போன மனசை நான் குணப்படுத்த சொல்கிறேன். அந்த தாய்கிட்ட போய் அவர் என்ன செஞ்சிருக்காரு, அங்கே பாடையை தொட்ட உடனே அங்கே தூக்கிட்டு சுமந்துக்கிட்டு போகிறவங்க எல்லாரும் அப்படியே நின்று போயிட்டாங்களாம். நின்று போன உடனே பாருங்கள், அந்த பிள்ளையை அவர் தொட்டு உடனே எழுந்துருன்னு சொன்ன உடனே அந்த இறந்து போன மகன் உயிர் பெற்று எழுந்தாராங்க. ஆமாம், இன்னைக்கு அந்த தாய்க்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அந்த உயிரோட எழுப்பி அந்த தாய்க்கு அவர் பிள்ளைய கொடுத்தாராம். இதோ அம்மா, உன்னுடைய மகன் இறந்து போயிட்டார் சொல்லி உன் மனசுலாம் உடஞ்சி போச்சு இல்லையா, உடஞ்சி போன உன் மனசை நான் வந்து குணப்படுத்திட்டேன், உன் மகனை திருப்பி நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, இனி அந்த தாய் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அந்த தாயுடைய மனசு எவ்வளோ எவ்வளோ ஆனந்தத்தோட அப்படியே சந்தோஷத்தோட எவ்வளோ குதிச்சிருக்குங்க அந்த மனசு இல்லையா. அதை விட வேற யாரு நமக்கு செய்வா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு நீ கூட அதே மாதிரி உடஞ்சி போன மனசுல இருக்கலாம். ஆமா, அந்த தாய்க்கு பிள்ளை இறந்துட்டாங்க, ஒருவேளை நீ கூட உன் மகனை உன் மகளை இறந்து போய் நீ கூட வேதனையோட கஷ்டத்தோட துன்பத்தோட இருக்கியா? கர்த்தர் சொல்றாரு, நானே உனக்கு மகனா இருக்கேன், நானே உனக்கு மகளா இருக்கேன், நீ வேதனைப்பட வேண்டாம், நீ துன்பப்பட வேண்டாம், நீ கஷ்டப்பட வேண்டாம், நீ தகப்பனை இழந்து போயிருக்கியா, நானே உனக்கு தகப்பனா இருக்கேன்னு சொல்றாரு. உன் குடும்பத்தில் நீ யாரை இழந்து போயிருந்தாலும் சரி, அதனுடைய வேதனை உன் மனசை உடைக்கப்பட்டிருக்கா, அது வேதனையால நீ துன்பத்தோட அல்லாடுறியா? கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு இருக்கேம்மா, அந்த இடத்த நான் உனக்கு பூர்த்தி செய்கிறேன்னு சொல்றாரு. என்னுடைய பாசத்தால என்னுடைய அன்பால நான் அதை உனக்கு நான் பூர்த்தி செய்கிறேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்புங்க, விசுவாசத்தோட கர்த்தர்கிட்ட உங்க சந்நிதி, அவருடைய சந்நிதியில வந்து நீங்க உங்களுடைய வேதனை எல்லாமே அவர்கிட்ட கொண்டு வாங்க. அந்த தாய்க்கு அவர் சந்தோஷத்தை கொடுத்தாரு. இன்னைக்கு நீ வந்து பொருளாதார பிரச்சனையால, இல்லை மற்றவங்களுடைய பேச்சுக்களால், எந்த ஒரு பிரச்சனையால, இல்லை வீட்டில் திருமணம் ஆகாததுனால, இல்லைன்னா வீட்டில் வந்து சரியான சூழ்நிலை இல்லாததுனால நீங்கள் வருத்தத்தோட வேதனையோட, ஏன் என்னுடைய நிலைமை இப்படி இருக்கே, என்னுடைய நிலைமை இப்படி இருக்கேன்னு சொல்லி நீங்கள் வேதனையோட இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்ககிட்ட தான் பேசுகிறாரு. நான் உங்களுடைய மனசை நான் மாத்துறேன், உங்கள் காயப்பட்ட அந்த ஹிருதயத்தை நான் வந்து குணப்படுத்துகிறேன், உங்கள் காயங்களெல்லாம் நான் கட்டுறேன், நான் எல்லாத்தையுமே சரி பண்ணுறேன். நீ வேதனைப்படாத என்னுடைய மகளே, என்னுடைய மகனே, நீ வேதனைப்படாத. அவர் எவ்வளவோ எவ்வளவோ கர்த்தர் உங்களுக்காக தான் சொல்கிறார். இன்னைக்கு உடஞ்சி போன உங்கள் மனசை நான் வந்து குணப்படுத்துகிறேம்மா, என்கிட்ட வாங்கம்மா, என்கிட்ட வாங்கம்மான்னு அவர் கெஞ்சி கெஞ்சி கேட்குறாருங்க. இன்னைக்கு நீங்கள் அவர்கிட்ட ஒரு தடவை வாங்க, உங்களுக்கு ஆறுதல் வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. உலகத்தில் நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் போய் தண்ணி அடித்தாலும் சரி, இல்லைன்னா கெட்ட பழக்கங்கள் நீங்கள் வந்து பழக்கம் பண்ணிக்கிட்டாலும் சரி, அது எதுவுமே சரி உங்களுக்கு அந்த ஆறுதல் கிடைக்காது. உண்மையான ஆறுதல் கர்த்தர்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அவரே சொல்றாரு, நான் மட்டும்தான் உங்க உடஞ்சி போன ஹிருதயத்தை வந்து நான் வந்து குணப்படுத்த முடியும், வேற யாருமே குணப்படுத்த மாட்டாங்கன்னு சொல்றாரு. ஆமா, இன்னைக்கு எல்லாத்தையுமே தூக்கி போடுங்க. உங்க வாழ்க்கை சரியில்லையா, உங்க வாழ்க்கை வந்து பிரச்சனையோடு இருக்கா, எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே கர்த்தர் சந்நிதிக்குள்ள கொண்டு வாங்க. அவர் உங்களை திரும்பி உங்க மனசை குணப்படுத்தி உங்களுக்கு திரும்பி உங்க காயங்களெல்லாம் கட்டி உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றாரு. இன்னைக்கு கண்டிப்பா நீங்க உங்க இந்த வசனத்தோட கர்த்தர் உங்களை கண்டிப்பா உங்களை தொட்டிருப்பாரு, உங்களை ஆசீர்வதிக்கிறாருன்னு சொல்லி நான் முழுசா நம்புறேன். நீங்க கண்டிப்பா நீங்க வந்து கர்த்தர் சந்நிதியில வாங்க, முழங்கால போடுங்க, அவர்கிட்ட கேளுங்க.
உங்க கண்ணீரோட, ஐயா என்னுடைய வேதனை இப்படி இருக்கு, என்னுடைய கஷ்டம் இப்படி இருக்கு, என் துன்பம் இப்படி இருக்கு, என் மனசுலாம் வலிக்குது ஐயா, என் மனசுல ரொம்ப ரொம்ப வலிக்குது ஐயா, இந்த வலியை யார் எடுத்து போடுவா? நீங்க தவிர வேற யாருமே எனக்கு இல்லையே, நீ சுமக்க முடியலையே இந்த பாரத்தை, யார் சுமப்பா ஏசப்பா இந்த பாரத்தை? நீங்க தான் ஏசப்பா இறக்கி வைக்கணும். ஆமா, நீங்க ஹிருதய பாரத்தோட இருக்கீங்களா? அந்த பாரத்தை சுமக்க முடியாம இருக்கீங்களா? கர்த்தர் சந்நிதியில வைங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஆறுதல் கொடுப்பாரு, கண்டிப்பா உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு. உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக தான் கர்த்தர் இன்னைக்கு வந்திருக்காரு. நிச்சயமா உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்க வேதனையிலிருந்து, உங்க கஷ்டத்திலிருந்து, உங்க துன்பத்திலிருந்து அவர் வெளியில கொண்டு வந்து உங்களை ஆசீர்வாதகரமா வைக்கிறேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. ஜெபிச்சுக்கலாம் என்னுடைய பிரிய சங்கமா. தரபஷி கலாபர பிரபஷி ஷராச சராபர பிரபியரு ருபி ஷராச சராபர பிரபஷி ஷராசஸ்வா தரபஷி கலாபர பிரபியரு ருபி ஷராசஸ்வா. ஏசப்பா எங்களை ஆசீர்வதிங்க தேவனே, எங்களை ஆசீர்வதிங்க தேவனே. எங்க கஷ்டத்திலிருந்து, எங்க வேதனையிலிருந்து, எங்க துன்பத்திலிருந்து ஐயா எங்களை எல்லாத்துலயுமே கொண்டு வாங்க ஐயா. நொறுக்கப்பட்ட எங்க மனசை ஏசப்பா குணப்படுத்துங்க தேவனே. காயத்தோட இருக்கிற எங்களை கட்டுங்க தேவனே. எங்க வாழ்க்கையை குணமாக்குங்க, சரி பண்ணுங்க தேவனே. ஐயா ஆசீர்வதிங்க தேவனே. நிம்மதி சமாதானத்தோட எங்களை நிரப்புங்க தேவனே. உங்க கிருபையால கிருபையால ஐயா எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நிச்சயமாக எங்க மனசை நீங்க கட்டி ஐயா எங்களுக்கு கஷ்டங்கள், எங்க துன்பத்திலிருந்து எல்லாத்துலயுமே வெளியில கொண்டு வந்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி தேவனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord.